வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆபரேஷன் சிந்தூர், ஓகே, குங்குமம்னு சொல்லியிருக்கீங்க. ஆபரேஷன் குங்குமம் 9வது அப்டேட். இதுக்கு முன்னாடி அப்டேட்ல பார்த்தோம், lahore நகரத்தை குறி வச்சு இந்தியாவுடைய drone தாக்குதல் பெரிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேத்து, அதாவது இன்னைக்கு விடிய காலையில கிட்டத்தட்ட 100 இந்தியா மற்றும் பாகிஸ்தான் விமானங்கள் பறந்துகிட்டு இருக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு தாக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தோம். பாகிஸ்தான் பண்ண முட்டாள்தனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமிர்த்சர் நகரத்தை குறி வச்சு ஏவுகணைத்தை வீசினது. இவங்க அனுப்பிச்ச மிசைல்ல ஒண்ணு கூட டார்கெட்டை ஹிட் பண்ணல. அவங்களுடைய ரொம்ப ஃபேமஸா பேசப்படக்கூடிய HQ-9 air defence system கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆயிருக்கு. நிறைய இடத்துல இந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம நான் ஸ்டாப்பாக நம்ம டீம் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராமில் கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு அப்டேட்ஸ். இது எல்லாமே இப்போ ஒரு வார் மெமரியா நம்ம இங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுடைய PL-15 அந்த ஏவுகணையும் முழுவதும் கிடைச்சிருக்கு. அதுவும் பெரிய லெவலில் தாக்குதல் நடத்தல. எஸ்கலேட் பண்ணா உங்க நகரங்கள் தாக்கப்படும் அப்படின்றத நான் பல தொலைக்காட்சியில நம்ம சேனல் உட்பட எல்லா இடத்துலையும் சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டா அதான் நடந்திருக்கு. இப்ப lahore மட்டும் இப்ப டார்கெட் பண்ணப்படல. அவங்களுடைய இராணுவத்துடைய DGISPR ஒரு மூத்த இராணுவ அதிகாரி இன்னைக்கு நியூஸ்ல வந்து பிரஸ் ரிலீஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை அங்க மோசமா போயிருக்கு. lahore, karachi, குர்ஜன்வாலா, சேக்புரா, முல்தான், சியால்கோட் அவங்களுடைய மேஜர் நகரங்கள் எல்லாமே தாக்கப்பட்டிருக்கு. இதுல karachi துறைமுக நகரம் இது மட்டும் sindhல இருக்கு. மிச்ச அனைத்து நகரங்களும் பாத்தீங்கன்னா punjabல இருக்கு. ஸோ ஸ்ட்ராட்டஜி பர்ஃபெக்டா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த punjabஐ மட்டும்தான் தாக்கணும். karachi இவங்களோட பஞ்சாபிகளோட ஆதிக்கத்துக்கு கீழே தான் இருக்கு. அதனால அந்த துறைமுக நகரம்னால அது தாக்கப்படுது. பலுச்சிஸ்தானை இந்தியா கை வைக்கல. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரை இந்தியா கை வைக்கல. நார்த் வஜிரிஸ்தான், கைபர் பக்தூன்வான்னு சொல்லக்கூடிய பஸ்தூனி இடத்தையும் நம்ம கை வைக்கவே இல்லை. எல்லா இடத்துலையும் drone தாக்குதல் பெரிய லெவலில் நடந்துட்டு இருக்கு. harop ரக ட்ரோன்கள் இதுல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். harop பத்தி நம்ம ஏற்கனவே போன அப்டேட்ல பேசியிருந்தோம். 1000 கிலோமீட்டர் ரேஞ்ச், 23 கிலோமீட்டர் எடை, 9 மணி நேரம் தொடர்ந்து பறக்கக்கூடியது, 400 கிலோமீட்டர் பெர் ஹவர்ல பறக்கக்கூடிய ஒரு drone தான் அது. 23 கிலோ எக்ஸ்ப்ளோசிவ்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பில்டிங்கை தூக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம் அது. இது இப்போ இந்திய விமானப்படை துல்லியமா எல்லா இடங்கள்லயுமே தாக்கிட்டு இருக்காங்க. இது அபிஷியல் ஆயிடுச்சு. நான் அதை பிரியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் டிலே பண்ணி நியூஸ் கொடுக்குறேன். இப்போ lahore ல குறிப்பா எடுத்தீங்கன்னா அவங்களுடைய வாண்டன் நேவல் பேஸ், இதை பத்தி நான் இதுக்கு முன்னாடி காலையில சொல்லியிருந்தேன். இப்போ வரக்கூடிய செய்திகள் படி வாண்டன் நேவல் பேஸ்ல HQ-16 ரக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அவங்க வச்சிருக்காங்க, அது தாக்கப்பட்டிருக்கு. 5 ஏடி ரெஜிமெண்ட்டை சேர்ந்த பாகிஸ்தான் வீரர்கள் உயிரிழந்திருக்காங்கன்ற செய்திகள் வருது. இது எப்படி இவங்க எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுடைய சைபர் ஆர்மி, சைபர் ஹேக்கர்ஸ் அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பை ஹேக் பண்ணி அதுல இருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்து இப்போ பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சைபர் வார்ஃபேர் பேரலா கூடவே அடிச்சு நவுத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேவல் காலேஜ் மற்றும் அவங்களுடைய வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல, ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு military head quarter, 30 corps head quarter lahore மற்றும் punjab ஐ காப்பாற்ற வேண்டிய கடமை கொண்டது. அந்த தலைமையகத்துல வெடிச்சிருக்கு. ஒரு பில்டிங் சேதம் அடைஞ்சிருக்கு. அங்கிருந்து எல்லாம் அலறி அடிச்சு போகக்கூடிய காட்சிகள் வந்து நம்ம பார்க்கிறோம். karachi யில மலீர் ஏரியா வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ராணுவம், பாகிஸ்தான் ராணுவம் தான் அங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க. ஃபாஜி ஃபவுண்டேஷன் அப்படின்ற பேர்ல கிட்டத்தட்ட 30-40 பில்லியனுக்கும் அதிகமான டேர்ன் ஓவர் அவங்களுக்கு இருக்கு. இதுல சில முக்கியமான அவங்களுடைய நிறுவனங்கள் இருக்கு, அதை நோக்கி இப்ப குறி வச்சிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். சேத்புரா நேற்று நம்ம பார்த்துப்போம், முரித்கே அப்படின்ற இடம் ஹஃபீஸ் சயீதோடைய ரெண்டாவது வீடு. அவனுக்கு நேற்று பாத்தீங்கன்னா ஒரு 10-15 பேர், 14 பேர் அவங்க குடும்பத்துல இறந்தாங்க. எனக்கு எவ்வளவு பேர் இறந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாதுன்னா அவனுக்கு ஒரு குடும்பம் இருந்தா பரவாயில்ல, 10-15 குடும்பம் இருக்கு. ஸோ முரித்கே ஷேக்புரா மாவட்டம், சேக்புரா மாவட்டத்தோட இன்னும் சில முக்கியமான டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் இப்ப தாக்குதலுக்கு உள்ளா இருக்கு அப்படின்றத பாக்குறோம். karachi மிகப்பெரிய லெவலில் தாக்குதலுக்கு இருக்கு. சியால்கோட் கடுமையான தாக்கத்தை வந்து சந்திச்சிருக்கு. எல்லாமே ப்ரெசைஸா drone ஸ்ட்ரைக் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ drone இந்தியாவில தயாரிக்கக்கூடிய கட்டாயம் ஏன், இதோட தேவை என்ன இருக்கு அப்படின்றது யுத்த காலத்துல புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2021 அந்த நாளை என் வாழ்க்கையில நான் மறக்க மாட்டேன். கல்வானுக்கு அப்புறம் சீனாவுடைய ஆதரவு வீடியோக்கள் அப்படியே பரவி சோசியல் மீடியால இதாகி வரும்போது அவங்களுடைய ஒரு drone உள்ள வருது, ஒரு தாக்குதல் நடத்துது. இந்தியாலாம் இதெல்லாம் நினைச்ச கூட பார்க்க முடியாது, இந்தியாவால ஒன்றும் கிழிக்க முடியாது, drone டெக்னாலஜில சைனா நம்ம எங்கேயோ விஞ்சி போயிட்டாங்க, நாளைக்கு உங்க வீரர்கள்லாம் இப்படி நம்ம மக்களே இதை பத்தி பேசினாங்க. நான் அன்னைக்கு சேலஞ்ச் பண்ணேன், நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய ராணுவம், இளைஞர்கள் இதுல சாதனை பண்ணி காமிப்பாங்கன்ட்டு. சைனாவுடைய பொம்மைகளை வச்சு இங்க சித்து விளையாட்டை விளையாடல, நிஜமான ட்ரோன்ஸ், இந்திய தயாரிப்பு, ஹார்பூன் நம்ம வெளியில இருந்து இம்போர்ட் பண்ணது பக்காவா யுத்த காலத்துல பாக்குறோம். உக்ரைன் ரஷ்யா போர்ல இந்தியாவுடைய முக்கியமான ராணுவ அதிகாரிகள் அங்க மிலிட்ரி அப்சர்வர்ஸா போயிருந்தாங்க. உக்ரைன் தரப்புக்கும் போயிருந்தாங்க, ரஷ்யா தரப்புக்கும் போயிருந்தாங்க. எம்ஓஸோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி போர் சூழல்ல டெக்னாலஜி என்ன மாறி இருக்கு, ட்ரோனோடைய தாக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. But hats off to our forces, நம்ம கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட். இவ்வளோ பெரிய டிரான்சிஷனை இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் drone எனக்கு கொஞ்சம் ஒரு எப்பயுமே ஒரு ஸ்கெப்டி சப்ஜெக்டாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நம்ம ராணுவம் இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக அடாப்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. 3 வருஷத்துக்குள்ள ஒரு புது ஆயுதத்தை அடாப்ட் பண்ணி அதை கத்துக்கிட்டு அதுல மாஸ்டர் ஆகி அது யுத்த காலத்துல செயல்படுத்தி காமிக்கிறன்றது உலகத்துல வெகு சில ராணுவங்களால தான் பண்ண முடியும். நம்ம ராணுவத்தின் மேல முழு நம்பிக்கை வைங்கன்னு நான் சொல்றதுக்கான காரணம் இங்கே நம்ம இப்போ நடத்தப்பட்ட தாக்குதல்ல பாக்குறோம். இப்ப நான் போன காணொலியில சொல்லிட்டேன் டேபிள் டேர்ன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. டேபிள் டேர்ன் ஆனதுக்கான பெரிய தாக்கம் தான் இது. இப்ப இவங்களுடைய HQ-9 system எல்லாமே கோடிக்கணக்கான மதிப்பு உள்ளது, சீனாவில இருந்து இவங்க வாங்கினது. இப்ப இவங்களை விமானங்களை காப்பாத்துவாங்களா, இவங்க ஏர் டிஃபென்ஸை காப்பாத்துவாங்களா, இல்ல இவங்க எதை போய் காப்பாத்துவாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இது இருக்கு. அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா rawalpindi. ராவல்பிந்தியில கை வச்சது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இவங்களோட மிலிட்டரி ஹெட் குவார்டர் ராவல்பிந்தியில தான் இருக்கு. இவங்களுடைய ராணுவத்தோடைய எல்லா உயரதிகாரிகளும் அங்கதான் தங்கியிருக்காங்க. ராணுவத்தோடைய ஆஃபீசர்ஸ் மெஸ்ஸை கை வைப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு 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 இது இருந்துச்சு. பட் இப்ப அது கிடையாது. பிளானை மாத்தி அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் அசெட், அது ஒரு நியூக்ளியர் கமாண்ட் சென்டரா கூட இருக்கலாம், அதை நோக்கி drone தாக்குதல் வந்து இந்தியா நடத்தியிருக்கு. மொத்த பாகிஸ்தான் தொலைக்காட்சிகளையும் எங்க எது வெடிக்குதுன்னு சொல்லி அவங்க மொத்த மக்கள் இன்னைக்கு வானத்தை நோக்கி பார்க்கக்கூடிய நிலைமையில் இருக்கு. இதற்கு ஒரே காரணம் இந்த எஸ்கலேஷன் தேவையில்லாம இவங்க பண்ணி நேற்று அடிவானதோட கம்முன்னு இருந்திருக்கலாம். பூஞ்ச்ல நம்ம 15 மக்களை கொன்னது, அமிர்தசர் தாக்க நினைச்சது, பொற்கோவில தாக்க நினைச்சது, இதுக்கான பதிலடி தான் இது. இப்போ நான் சொல்றேன், இந்தியா இப்ப கொடுத்துட்டு இருக்கிறது சாம்பிள் மட்டும்தான். 2-3 drone போய் அவங்க நகரங்கள்ல இங்க எங்க போயிட்டு இருக்கு. இவங்க வச்சிட்டு இருக்கக்கூடிய சைனீஸ் HQ-9 இருக்கட்டும், இவங்களுடைய ரேடார் சைனீஸ் ரேடார் இருக்கட்டும், ஒன்னும் கிழிக்க முடியல. சைனாவுடைய ஆதரவாளர்கள் மனம் வருத்தப்படாதீங்க, ஃபேக்ட் இதுதான். யுத்த காலத்துல இருக்கக்கூடிய டேட்டா பொய்யே ஆக முடியாது. ஒரு drone ஐ கூட இவங்களால தடுக்க முடியல. நம்ம அனுப்பிச்ச ஒரு drone ஐ கூட தடுக்க முடியல. இத்தனைக்கு நம்ம வந்து ஸ்வாம் ட்ரோன்ஸ் எல்லாம் ஒன்றும் அனுப்பவே இல்லை. புற்றீசல் மாதிரி போய் தாக்கக்கூடிய ட்ரோன்ஸ்லாம் அனுப்பவே இல்லை. அவங்க நகரங்கள் எல்லாமே பதட்டத்துல இருக்கு. இப்போ ஒரே ஒரு நகரம் மட்டும்தான் அங்க சைலண்டா ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு. குவேட்டா அப்படின்ற அந்த ஒரு ஏர்போர்ட் மட்டும் தான் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா குவேட்டா பலுச்சிஸ்தான் நமக்கு ஃப்ரெண்ட்லியான மக்கள். ஸோ இந்த இடத்துல இந்தியா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு முடிவுல அங்க தாக்குதல் நடத்தாம இருக்கிறாங்க. இவங்களுடைய போலீஸுமே பாத்தீங்கன்னா இந்த கலவரத்துல நேத்து செத்து போன இந்த மசூத் அசாரோட குடும்பத்துக்கு அந்த தீவிரவாதிகளுக்கு ரோட்ல செரிமோனியல் ட்ரெஸ்ல சல்யூட் அடிச்சு நிற்கக்கூடிய ஒரு கேவலத்தை நம்ம பாக்குறோம். ஸோ இந்தியா என்ன பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவான இண்டிகேஷனை வந்து இப்ப நம்ம கொடுத்துருக்குறோம். இப்ப இவங்களுக்கு வந்து இதுவும் புரியல, மீண்டும் ஏவுகணை தாக்குதல். இவங்க கிட்ட அவ்வளவு ஏவுகணைகளும் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா 200ல இருந்து 250 ஏவுகணைகள் தான் இவங்க ஸ்டாக்ல இருக்கும். சைனாட்ட இருந்து நீங்க எடுத்துட்டு வரணும்னா விமானத்தை நீங்க தரையிறக்கணும், நிறைய லாஜிஸ்டிக்ஸ் ப்ராப்ளம் இருக்கு. உடனடியாக அங்கிருந்து வரதுக்கான வாய்ப்பு இல்லை. சைனா இப்போ எப்படி இந்த நியூஸை இது பண்றதுன்னு சொல்லிட்டு நேற்று இருந்த ஒரே கதையை 5 விமானங்களை சுத்தி வீழ்த்திட்டோம், 5 விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம், அதே கதையை சைனாவோட மீடியா பரப்பிட்டு இருக்காங்க. சைனாவுடைய ஃபண்டிங்ல வேலை செய்யக்கூடிய சில இங்க இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸும் அதை பண்ணிட்டு இருக்காங்க, வேணும்னே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சோசியல் மீடியா நரேட்டிவை மட்டும் வச்சு இவங்க ஜெயிச்சிடணும் அப்படின்னு பார்த்தா அது முடியாது. பாகிஸ்தான் மக்களுக்கு இவங்க ராணுவம் வெறும் பொய்யை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளத்துல. அவங்க தலைக்கு மேல drone பறந்து இந்தியா நினைச்சா எங்க வேணா தாக்க முடியும் அப்படின்றது அவங்களோட 7 முக்கியமான நகரங்கள்லயும் இப்ப காமிச்சிருக்கோம்.
இது தாண்டி இன்னும் ஒண்ணு இருக்கு, islamabad இருக்கு. islamabadல சில வெடி பிளாஸ்ட் நடந்ததா சில அன்கன்ஃபர்ம் ரிப்போர்ட்ஸ் வருது. தேவைப்பட்டா நம்ம islamabadையும் தாக்கக்கூடிய வலிமை இருக்கு. இந்தியாவுடைய வலிமை அப்படின்றது நம்ம வெறும் கன்வென்ஷனல் வெப்பன்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு இது பண்றோம் அப்படின்னு இவங்க விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி வேற, நம்மளுடைய அறிவு வேற, நம்மளுடைய திறன் வேற. இந்த பிரச்சனையை இதோட பாகிஸ்தான் நிறுத்திக்கிட்டாங்கன்னா, ரிட்டாலியேட் பண்ணாம வாழை சுருட்டிக்கிட்டு திரும்ப ஒழுங்கா இருந்தாங்கன்னா இந்தியா நம்ம மூவ் பண்ணிட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு நாட்டோட வளர்ச்சி, நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சீர்திருத்தங்கள் நிறைய இருக்கு நாட்டில் நம்ம பார்க்கறதுக்கு, அந்த வேலையை நோக்கி போகலாம். இப்ப இவங்க ராணுவத்துக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி வரும் அப்படின்றது நான் எதிர்பார்க்கக்கூடியது. நான் தப்பா கூட இருக்கலாம். அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில இவங்களால மக்களால தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய யாராவது ஒருத்தர் வந்தாதான் இந்த நாட்டை இப்ப காப்பாற்ற முடியும். HQ-9 கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் ஆயிருக்கு. அதோட ரேடார் முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கு. அந்த உள்ள வரக்கூடிய ஏரியல் த்ரெட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ட்ரோனே வச்சிருக்காங்க. அந்த ரேடாரே இருக்குது. அந்த ரேடாரே போயிட்டு அந்த drone தாக்குச்சு அப்படின்னா அப்ப ரேடார் என்னத்துக்கு அப்படின்ற கேள்வி எழுது. ஸோ சைனாவுடைய இந்த கேவலமான தோல்வியை இந்திய ஊடகங்கள், இந்தியாவோட மெயின் ஸ்ட்ரீம் மீடியா உலகத்துக்கு எடுத்துட்டு போனாதான் சீனாவுடைய முதுகெலும்பை நம்ம உடைக்க முடியும். ஒரு மிகப்பெரிய லெசன்ஸை வந்து நம்ம வந்து இங்க கிடைச்சிருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுடைய எல்லா பிளைட்ஸுமே டோட்டலா சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. HQ-16 தாக்கி அளிக்கப்பட்டிருக்கு. இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத நல்லா கவனிங்க. drone போய் தாக்குறது ஒண்ணு, அங்க இவங்களுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் கன்சீல்டா உள்ள போட்டு சீல் போட்டு வச்சிருக்க இடம் இந்தியாவுக்கு எப்படி தெரியும்? ஸோ நம்மளோட உளவுத்துறையோட ரீச், நம்மளோட சேட்டலைட்ஸோட ரீச், நம்மளோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், நம்மளோட டாக்டிக்கல் இன்டெலிஜென்ஸ், நம்மளோட சிக்னல் இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு முன்னேறி இருந்தா இந்த அளவுக்கு நம்ம பின் பாயிண்ட் பண்ணி அடிக்க முடியும்னு பாருங்க. அந்த தாலிபான்கள் இதை கையை பிடிக்கும் போது, தாலிபான்கள் போய் ஆப்கானிஸ்தானை பிடிச்சி காபூலை பிடிக்கும் பொழுது அப்ப ISIS தலைவனை வந்து அமெரிக்கா கொன்னாங்க. அதை பாத்தீங்கன்னா ஒரு மிசைலை விட்டு கரெக்டா துல்லியமா ஒரு வண்டி மேல அடிக்க வச்சாங்க. பட் அதுல கூட ஒரு 5-6 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த ஒரு இன்டெலிஜென்ஸுக்கு அவங்க கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா என்னைக்கும் பேசாது. இந்தியாவை ஏளனமா பேசக்கூடியவங்க இங்க இருக்கக்கூடிய I'm sorry Pakistan இன்னும் உட்காந்து கதறுங்க, I'm sorry Pakistan சொல்லிட்டு இருங்க. பட் இந்த இடத்துல நான் எக்ஸைட் ஆகி பேசணும்னு நினைக்காதீங்க. நிச்சயமா ஒரு நாட்டோடைய ஒரு பிரஜையா நமக்கு இந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கணும். நினைச்சு பார்க்க முடியாத ஸ்ட்ரைக் இது. அமெரிக்காவோ இல்ல இஸ்ரேலோ யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் உலகம் முழுக்க நம்ம செலிப்ரேட் பண்ணிருப்போம். பாகிஸ்தானுக்கு புரிய வேண்டிய மொழியில புரிய வச்சிருக்கிறோம். இதை தாண்டி பாகிஸ்தான் எஸ்கலேட் பண்ணாங்கன்னா இன்னைக்கு ராத்திரி பாகிஸ்தானுடைய நகரங்கள் என்ன ஆகுது அப்படின்றது மட்டும் பாருங்க. நேற்று நான் வந்து நைட் ஒரு ட்விட்டர் பதிவு நான் போட்டிருந்தேன். ஒரு 11 மணிக்கு நான் நைட் போட்டிருந்தேன், ஹாய் karachiன்ட்டு. அதுல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானிகள்லாம் வந்து ஒரு அபிநந்தன் டீ குடிச்ச கதை, இந்த கதை, அந்த கதை, என்னோட பரம்பரை எழுத்தெல்லாம் திட்டிட்டு இருந்தாங்க. karachiன்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நன்றி, வணக்கம், ஜெய்.